பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் உறுதிமொழி. பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக
பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக
தெரிவு செய்யப்பட்டுள்ள நான்
தெரிவு செய்யப்பட்டுள்ள நான்
பள்ளியின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு
பள்ளியின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு
பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும்
பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும்
உறுதுணையாக இருப்பேன் என்றும்
உறுதுணையாக இருப்பேன் என்றும் அரசின்
அரசின் அனைத்து நலத்திட்டங்களும்
அனைத்து நலத்திட்டங்களும்
மாணவர்களுக்கு சென்றடைவதையும்
மாணவர்களுக்கு சென்று அடைவதையும் பள்ளியின் வளர்ச்சிக்கு சமூகம் மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும்
பள்ளியின் வளர்ச்சிக்கு சமூகம் மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும் எனது பள்ளி மாணவர்களுக்கு
உறுதி செய்வேன் என்றும் எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான
தரமான சமமான கல்வியை
சமமான கல்வியை
உறுதிப்படுத்துவேன் என்றும்
உறுதிப்படுத்துவேன் என்றும்
கல்வி கற்க உகந்த
கல்வி கற்க உகந்த மகிழ்ச்சியான
மகிழ்ச்சியான பள்ளி சூழலை உருவாக்குவதற்கு
பள்ளி சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற
ஏற்ற பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கி
பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு
பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும்
உறுதுணையாக இருப்பேன் என்றும்
உளமாற உறுதியளிக்கிறேன்.
உளமாற உறுதியளிக்கிறேன்.
அனைவருக்கும்.